அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவார் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இன்னைக்கு பார்க்குற இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்குற நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு என்ன, அதாவது பூராடம் நூல் ஆடும் அப்படிம்பாங்க. பூராடம் நூல் ஆடும் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் ஒரு மங்கள சுக்கிரனுடைய வீடுங்கிறதும் சுக்கிரனுங்கிற ஒரு கிரகமும் குருங்கிறதும் நம்ம வந்து ஒரு சுப, அதாவது முழு சுபரா கொண்டாடப்பட வேண்டிய நட்சத்திர கிரகங்கள். ஆனா பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தையும் குருவுடைய நட்சத்திரத்தையும் முகூர்த்தங்கள் குறிப்பிடப்படுவதில்லை. அது ஏன் அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்னும் அறிவியல் பூர்வமா எனக்கு தெரியல. ஏன்னா சுக்கிரன் நட்சத்திரம் குருவுடைய சுக்கிரனும் குருவும் முழு சுபரா பரிணாமிக்குது அப்படின்னாலும் கூட அந்த நட்சத்திரங்கள் என தாலி கட்டுறதுக்கு அப்படிங்கும்போது நம்ம சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை வந்து எடுத்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது பூராடம் நூல் ஆடும் அப்படின்னா ஆடுமா ஆடும் அப்படின்னா இந்த பூநூல் போடுற சம்பந்தமா சொல்ற விஷயம். அதனால அது நூல்னா உடனே மாங்கல்யம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஆனா இந்த சோவாந்தரத்துக்கும் இந்த நட்சத்திரத்தை அந்த திருமணத்திற்கு எடுக்காததுக்கும் ஏதோ ஒரு வரலாறு இருக்கும். அது வேற ஒரு பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்போ பூராட நட்சத்திரத்துல ஜனிச்ச பூராட நட்சத்திரத்துல ஜனிச்ச கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜம்புலீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஜம்புலீஸ்வரர் வந்து பிறந்த அவதரித்த நட்சத்திரம் தான் பூராட நட்சத்திரம். இதுல சொல்ல போற விஷயங்கள் வந்து சம்புலீஸ்வரர் தான் அந்த நட்சத்திரத்துக்கு பிறந்தவர். இப்போ அது பக்கம் இருக்கட்டும். இதுல சின்னங்கள் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னம்னா கட்டில் கால்கள் தான் இதனுடைய சின்னங்களா இருக்கு. அதாவது கட்டலோட கால். நீங்க பூரத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் கட்டல் தான் வரும், பூராடத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் கட்டல் கால் தான் வரும். ஏன் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு கட்டலை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், அது ஒருவேளை சுக்கிரனா இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, கட்டல் கால் தான் அதற்கு சின்னமா வருது. மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி மரம். வஞ்சி மரத்தை இதற்கு வந்து விருட்சமா கொடுத்துருக்குறாங்க. விலங்கு வந்து ஆண் குரங்கு, பறவை வந்து கௌதாரி. இப்போ நீங்க மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண் குரங்கை கொடுத்துருப்பாங்க. ஆனா பூராடத்துக்கு வந்து ஆண் குரங்கு, பறவை வந்து கௌதாரி. இதுல இதுக்கு இதுல இருக்கக்கூடிய அதிதேவதை என்னன்னா வருணன். வருணன் அப்படிங்கும்போது இந்த பூராட நட்சத்திரம் ஆஹ் ஆசனவாயிலிருந்து இப்போ மூல நட்சத்திரங்கிற ஒரு விஷயம், மூலாதார சக்கரத்தை சொல்ற விஷயம், அதுல இருந்து பெருங்குடலுக்கு பெருங்குடலினுடைய கனெக்டிவிட்டி தான் பூராடம். இந்த பூராடம் வ- வர்ண பகவான் எப்படி வந்து இதற்கு அதிதேவதையா இருக்காரோ, அப்போ வர்ணன்னா என்னங்க? மலை. வர்ண பகவான்னா மலை தானே. இந்த மலை வந்து வர்ண பகவான் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதை அப்படிங்கும்போது நம்ம தண்ணிய, மலைய, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாடியில அதிகமா எடுத்துக்கணும் அல்லது அதிகமாகும். ஒன்று நம்ம எடுத்துக்கணும், இல்லைன்னா அது பாடியில அதிகமா ஊறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அப்போ பொதுவாகவே குடல்கள் எல்லாம் சுத்தப்படுத்துவதற்கு, கழிவுகள்லாம் வெளியேற்றுவதற்கு நிறைய தண்ணி குடிம்பாங்க. இது வந்து என்னன்னா தண்ணி ஒரு சிலர் குடிக்க சொல்லுவாங்க, ஒரு சிலர் தண்ணி குடிக்காத உடம்பு ஊறுதும்பாங்க. இதற்கு ரெண்டுக்குமே வர்ணன் அந்த இடத்துல ஆதிபத்தி. நான் நான்லாம் சாமியை எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிதேவதை என்ன, நீங்க அதிதேவதையை போய் வழிபாடு தான் பண்ண சொல்லுவாங்க, வர்ண பகவானை வழிபாடு பண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ரெமெடி சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துல இந்த அதிதேவதையை வச்சது காரணம் அந்த இடத்துல அது இயங்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல அந்த அந்த வெற்றி சின்னம் வருது அப்படின்னா அந்த ஸ்பேரை, அந்த உபகரண, அந்த தெய்வங்களுடைய மாடலை கொண்டு நம்ம அதை பராமரிச்சோம் அப்படின்னம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெற்றியா உருவாகுதுங்கிறது நான் எடுத்துக்கிற பரிகாரம். இவ்வளவுதான். அப்போ வர்ணன்னா மலை. இப்போ நம்ம வழிபாடு செய்யும்போது ஆகாயத்தை நோக்கி அல்லது மழை நல்லா சோன்னு கொட்டிட்டு இருக்கும் பொழுது நம்ம அந்த மலையில நனைஞ்சு நமக்கு கேட்கிற வரங்களை எல்லாம் கேட்டோம்னா அது மனப்பூர்வம் அதிதேவதை வர்ணன் தானே. அப்படி வானத்தை நோக்கி மழை கொட்டிட்டு இருக்கும்போது நல்லா நனைஞ்சிட்டு எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாய் திறந்து கேட்குறோமோ அதெல்லாம் அந்த வர்ண பகவான் அளிப்பார் அப்படிங்கிறது இந்த இந்த நட்சத்திரத்தினுடைய வெற்றி வெற்றி சின்னம். இவ்வளவுதான். சரி, இதோ இது பக்கம் இருக்கட்டும். மலர் வந்து வெண் தாமரை. அப்ப சுக்கரன்னு சொல்லுவோம் நம்ம. சக்கரத்தாழ்வாரா போய் தனுசு ராசியில இருக்கிற பூராட நட்சத்திரத்துக்கு பெருமாள் கோயில்ல போய் ஸ்ரீரங்கத்துல போய் வெண் தாமரை ஆறு வாங்கி சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணும்போது திருமண தடைகள் சம்பந்தமானது, சொத்து சுகங்கள் சம்பந்தமானது, காசு பணங்கள் சம்பந்தமானது எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சொல்லப்பட வேண்டிய ஒரு மலர் வெண் தாமரை. இதுல இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுத்தோம்னா சிதம்பரம் நடராஜர் வழிபாடு இந்த நட்சத்திரத்துக்கு எடுக்கலாம். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் வந்து என்னங்க, சிவபெருமான் தானே. ஆனா சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது பூராட நட்சத்திரத்துக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்குங்கிறது ஒண்ணு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நம்ம அந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயம் பார்ப்போம். இப்ப நீங்க மூல நட்சத்திரமே கொஞ்சம் ஹார்டா தான் சொல்லியிருப்பேன். இப்ப பூராட நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்றதை விட கொஞ்சம் தவறாதான் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு பலன்கள் வந்து இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நடுத்தர ஆயுள கொண்டவங்க. கல்வி திறமைகளில் வந்து ரொம்ப க கல்வி திறமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாதுரியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி, நீண்ட கைகளை உடையவர்கள். அந்த விரல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நீள் நீளமாக இருக்கும், சொல்லிய நீள் நீளமாக இருக்கும். அதே மாதிரி சு சுக சௌரியங்களை பெற்றவர்களாகவும், அதாவது நல்லா லக்ஸரியாக வாழ்றதுக்கு விரும்புவாங்க விரும்புவாங்க அப்படிங்கிறதையும், மற்றவர்களுடைய புகழை தான் பெற்றவர்களாக. இப்போ நம்ம இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு நூலிடையில அவங்களுக்கு போயிடுச்சு, ஃபர்ஸ்ட் மார்க் அவங்களுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மற்றவர்கள் புகழை நம் பெற்றவர்களாகவும் பிறருக்கு உபகாரம் உள்ள ஒரு நட்சத்திரமாகவும் பூராடம் ஒன்னாம் பாதம் விளங்குதுங்க. பூராடம் ரெண்டாம் பாதத்துக்கு இப்போ என்ன பலன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, பூராடம் நல்லா ரெண்டாம் பாதம் தாழ்மையான புத்திகளையும் பந்து ஜனங்களை நிரம்பவும் நண்பர்களை வந்து அதிகமாக பெற்றவர்களும் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கப்பட்டவர்களாகவும் கொஞ்சம் எண்ணங்கள் வந்து கொஞ்சம் பிராட் மைண்ட் இல்லாமல் அப்படி ஒரு குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களாகவும் மற்றவர்களால் வெறுக்கப்பட வெறுக்கப்படுற மாதிரி, அதாவது த ஒதுக்கப்பட்டவர்களாகவும் சின்ன வயசுலேயே தாயை பிரிந்தவர்களாகவும் ரெண்டாம் பாதத்தினர் இருப்பாங்க அப்படிங்கிறது. கொஞ்சம் வந்து குணங்கள் வந்து பத்தாது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பாதத்துக்கு உண்டு. மூணாம் பாதத்துக்கும் அதே தான், தாயை வந்து இளமையிலேயே பிரிஞ்சிருப்பாங்க. மூணாம் பாதத்துக்கும் அது வரும். அது சின்ன வயசுல தாயை இழந்திருக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த தோல்வியாதி தோல் தோல்வியாதினோட ஹையஸ்ட் என்ன சொல்லுவாங்க, குஷ்டரோகம்பாங்க இல்லையா? இந்த மாதிரி அவங்களுடைய பரம்பரையில இந்த குஷ்டரோகங்கள் சம்பந்தமான தோல்வியாதி சம்பந்தப்பட்ட வர்றவங்க, இந்த வெண்தாமரைகள் அதிகமாக முகங்கள்ல வந்தவங்க இப்படிலாம் இருப்பாங்க. கொஞ்சம் அந்த நோய்த்தன்மைங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது மட்டுமல்ல, செல்வந்தராகவும் ஒரு புடிவாத குணங்கள் கொண்டவராகவும் மூணாம் பாதத்தினர் இருப்பாங்கங்கிறது கான்செப்ட். அதே மாதிரி ரொம்ப சத்தமாக உறக்கமாக உறக்க பேசும் குணங்களை கொண்டவர்களாக மூணாம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்காரங்க இருப்பாங்க. சரி, நாலாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொஞ்சம் தைரியசாலியாகவும் திடகாத்திரமான எண்ணங்களை கொண்டவர்களாகவும், அது மட்டும் இல்லை அந்த திரேகமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு திடகாத்திரமா இருக்கும். அது மட்டும் இல்லை வாதாடும் குணங்களை கொண்டவராகவும், ஒரு களவாடுற புத்தி கொஞ்சம் அல்ப புத்தின்னு வச்சுக்கோங்களேன், அந்த புத்திகள் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி பலவானாகவும் பெண் ஜனங்களால் வெறுக்கப்படக்கூடியவர்களாகவும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணோ ஆணோ பூராடத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந் அடுத்த ஆப்போசிட் பார்ட்டி, அதே பெண்களாக இருக்கட்டும் அல்லது ஆண்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து பிடிக்காது. அவங்க செய்கிற மேக்கப்பு, அவங்க அவங்களுடைய கேரக்டர் இதெல்லாம் வந்து மற்ற பெண்களுக்கு பிடிக்காது. பெண்களால் வெறுக்கப்படக்கூடியவர்கள் அப்படின்னா யாருன்னா நாலாம் பாதம், பூராடம் நாலாம் பாதம். இந்த அளவில் பூராட நட்சத்திரம் இருக்கும். அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ராசி பலனும் சரி, ஜோதிட பலனும் சரி, அந்த ஏழாவது ராசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷத்துல இருந்து துலாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பீடாக ஃபயர் மாதிரி இருக்கும். பேச பேச அவ்வளவு விஷயங்கள் வந்து டைமை சுருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேஷத்துலேருந்து ஏழாவது ராசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷார்ட்டாக கொடுக்கலாம், பெருசாக போகுது அப்படின்னு பேச்சை எவ்வளோ குறைச்சாலும் பேச்சு பேச்சு பெருசாக போகும். ஆனால் ஏழாவது ராசியிலேருந்து பன்னெண்டாவது மீனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா, துலாம்லேருந்து மீனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எந்த ராசிக்கு லக்ன பலன், ராசி பலன், இல்லை ஜோதிட பலன் எது சொன்னாலும் இவங்களுக்கெல்லாம் சட்டுன்னு முடியும், சீக்கிரம், அதாவது வேகமாக போயிடும். ஏழாம் பாவத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகும். நம்ம நிறைய கொடுக்கலாம்னு நினச்சாலும் ஷார்ட்டாக முடிஞ்சிடும். இதுதான் வந்து ஏழாம் பாவத்துக்கு அப்புறம் வர்ற பொதுஜன தொடர்புங்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கானது, நமக்கான வாழ்க்கை. ஏழுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கான வாழ்க்கை. அதனால அது வேகமாக போயிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒருவேளை அதை தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறது தான் இறைவனுடைய செயலை என்னவோ தெரியல. அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. மீண்டும் வேறு ஒரு ராசியில் உங்களுடைய நட்சத்திர பலனை பார்க்கலாம். பூராட நட்சத்திரம் ஒரு அருமையான ஜம்புலீஸ்வரர் பிறந்த நட்சத்திரம். வர்ண பகவான் அதிதேவதையாக இருக்கிறது. வெண்தாமரை இருக்குது. கொண்டு போய் சக்கரத்தாழ்வாருக்கு பெருமாள் கோயிலில் ஆறு வெண்தாமரை போட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா கொற்ற மலையில் நின்று வரம் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் வருண பகவான் தருவார் அப்படிங்கிறது பூராட நட்சத்திரத்தினுடைய தனிச்சிறப்பு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் வேறு ஒரு நட்சத்திரத்தில் உங்கள் மணிமேகலை. நன்றி, வணக்கம், வாழ்த்து.